ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பாலா. ஸோ நைட்டுக்கு டின்னர் என்ன பண்ணலான்னு பார்த்தா காலைல சுட்ட இட்லி தான் இருக்குது. ஸோ வந்து அதுக்கு தான் இதில் வர மாதிரி சூரியவம்சம் படத்தில் வர மாதிரி இட்லி உப்புமா பண்ணலான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா மிளகா சட்னி கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மிளகா ஃபஸ்ட்டு சட்னியை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இட்லியை நல்லா வந்து நல்லா நம்ம இந்த பாருங்கள், இந்த மாதிரி மை மையாக பிணைஞ்சிக்கணும். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சட்னியை மிளகா சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சட்டியில் வச்சு தாளித்து சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டன் டடாய், இட்லி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், இது வந்து நாங்கள் தோசைன்னு சொல்லுவோம். அந்த ஒட்டிக்கிட்டில் சட்டியில், அது சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அந்த பிணைஞ்சி வச்ச இட்லியும் மிளகா சட்னியும் பார்த்தீங்கன்னா இந்த போட்டு உப்புமா மாதிரி கிண்டி அதை சுட சுட சாப்பிட்ற சந்தோஷம் இருக்கே எப்பா, அது சொல்ல வார்த்தையே இல்லை. ஸோ யாரெல்லாம் ரொம்ப டெம்ட் ஆகி இது மாதிரி உப்புமா கிண்டி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.